ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ பராசர பட்டர் அருளி செய்த Sri Rangaraja Sthavam உத்தர சதகம். இது எண்பதாவது ஸ்லோகம். ஒன்றும் இல்லை, நூறாண்டுகளுக்கு உம்மை நாம் சேவிக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறார். பெருமானை பற்றி முதல் லைனில் முதல் மூணு லைனில் சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். ஆத்மா அஸ்ய கந்து பரிதஸ்துஷ பரிஷத்துஷாச்சு மித்ரஸ்ய சக்ஷுஹ வருணஸ்ய அக்னேஹ லக்ஷ்ம்யா சக ஔத்பத்திக காடபந்தம் பஸ்யேம ரங்கே சரதசதம் த்வாம். ஆத்மா அஸ்ய கந்து பரிதஸ்துஷாச்சு பரிஷத் பரிஷத்துஷ பரிஷத்துஷா ச மித்ரஸ்ய சக்ஷுஹ வர்ணஸ்ய சாக்னேஹ லக்ஷ்ம்யா சக ஔத்பக்திககாடபந்தம் பஸ்யேம ரங்கே சரதசதம் த்வாம். சரதசதம் நூறு சரத் ருசுக்கள், சரத் ருசுக்கள் ருதுக்களுக்கு நூறு வருஷம். சரதசதம்னா நூறு வருஷம்னு அர்த்தம். அது வருஷம் போடாமல் நூறு சரத் ருதுக்களுக்கு உம்மை நாம் சேவிக்க வேண்டும். எங்கே? ஸ்ரீரங்கத்தின் பஸ்யேம நாம் உம்மை சேவிக்க வேண்டும். பெருமாளை பற்றி சொல்கிறார். பொதுவான அர்த்தத்துக்கு போயிட்டு அப்புறம் பார்க்கலாம். தென்படுகின்ற ஜங்கம வஸ்து சமூகத்திற்கும் ஸ்தாவர வஸ்து சமூகத்திற்கும் ஆதரவாக இருக்கிறீர். ஜம்ம என்ன புரியுதா? மூவிங் நான் மூவிங்னு ஒரு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. ஜம்ம ஜங்கம வஸ்து சமூகத்திற்கும் ஸ்தாவர வஸ்து சமூகத்திற்கும் ஆத்மாவாக இருக்கிறீர். சூரியன் அக்னி இவர்களுக்கு கண்ணாக இருக்கிறீர். சக்ஷுகு வர்ணஸ்ய சாக்னேகே அப்படி சக்ஷுன்னா கண். பிராட்டியோடு கூட ஸ்வாபாவ சித்தமான திருட சம்பந்தத்தை உடைய தேவரீரை லக்ஷ்மியாசக ஔத்பாத்திக அப்படின்னு இருக்கான். அந்த அது என்ன இயற்கையான சுவாபாவமாகவே டிஃபால்ட். தாயார்னா ஸ்ரீயம் ஸ்ரீயோடு இருப்பவன் தான் திருமால். அதனால் அது வந்து அது ஒரு திருடமான பந்தம். அது சுவாபா சுபாவ சித்தம், இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம். அந்த தேவரீரை ஸ்ரீரங்கத்தில் நூறாண்டுகள் சேவிக்க கடவோமாக. ரங்கேன்னா ஸ்ரீரங்கத்தில் புரிஞ்சுனடா. பஸ்யேம சேவிப்போம் நாம் சரதஸ்ததம் நூறு சரத் ருதுக்களுக்கு நூறு ஆண்டுகளுக்கு துவாம் உம்மை அப்படின்னு அர்த்தம்.
இப்போ அர்த்தம் கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்போம். அஸ்ய அங்கே இருக்கான் அத் ஆத்மா அஸ்யான் இருக்கு. அஸ்ய தென்படுகின்ற கந்துகு ஜங்கம வஸ்து சமூகத்திற்கும், அதாவது நடமாடிக்கொண்டிருக்கும் பொருள்கள் அந்த கூட்டத்திற்கும், பரிதஸ் துஷஹாச்சு ஸ்தாவர ஸ்தாவர வஸ்து சமூகத்திற்கும் ஆத்மா பவசி ஆத் பவசின்னு எழுதலை, ஆத்மாவாக இருக்கிறீர், உயிராக இருக்கிறீர். மித்ரஸ்ய சூரியனுக்கும், வருணஸ்ய வருணனுக்கும், அக்னேகேச்ச அக்னிக்கும், சக்ஷுஹு அசி கண்ணாக இருக்கிறீர். அசியில் நாம் சேர்த்துக்கிறோம். சக்ஷுஹு அசி கண்ணாக இருக்கின்றீர். அர்த்தமாயிடுது. லக்ஷ்மி ஆசக பிராட்டியோட கூட ஔ ஔத்பக்திக காடபந்தம் ஸ்வாபாவ ஸ்வபாவ சித்தமான திருட சம்பந்தம். திருட சம்பந்தம்னா என்ன? பர்மனெண்ட்லி அசோசியேட்டட் வித் it, அதை விட்டு பிரிக்க முடியாத, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிரிய முடியாதுங்கிறத இப்படி சொல்கிறார். சுவாபாவிக சித்தமான திருட சம்பந்தத்தை உடைய. சுவாபாவிகன்னா கொஞ்சம் இங்கிலீஷில் எப்போல்லாம் சொல்லுவோம் பை டிஃபால்ட், இதுன்னா அது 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 சொல்லவே வேண்டாம், சொல்லாமே சேர்ந்துருக்கிறதுங்க அர்த்தம். அந்த சுவாபாவிக சுவாபாவ சித்தமான திருட சம்பந்தத்தை உடைய துவாம் தேவரீரை ரங்கே ஸ்ரீரங்கத்தில் சரத சதம் சதம் சரத சரதா நூறாண்டுகள். நான் சர சரத்ருதுன்னு சொன்னேன் நான் உங்கள்கிட்ட, அது சரிட்ட நேரம் அர்த்தம் நூறாண்டுகள்னு அர்த்தம். பசியமா சேவிக்க கடவும். அவ்வளோதான் ஸ்லோகம். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன் இப்போ. ஆத்மா அஸ்ய கந்து பரிதஸ்துஷா சு புருஷத்துஷா ச மித்ரஸ்ய ச மித்ரஸ்ய சக்ஷுஹ வருணஸ்ய அக்னே ச வருணஸ்ய சாக்னேஹ லக்ஷ்ம்யா சக ஔத்பக்திக காடபந்தம் பஸ்யேம ரங்கே சரதசதம் த்வாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.